எவனும் கிடையாது. எது இருக்காடா ஒரு ரவுண்டு. சரிடா நீ செய்வேன்னு தெரியும், நாங்களே கொண்டாந்துருக்கோம். ஊத்துறா அந்த ஓரமா உட்காரு. அதுக்குன்னே கல்யாண மண்டபத்துல இப்ப பெருசா போர்டு வைக்கிறாங்க, liquor not to be served. இவங்க வெளியே போய் ஊத்திட்டு வந்துடுவாங்க. ஊத்திட்டு வந்து ஒரு ரவுண்டு உட்காந்து அவங்க பழைய கதையெல்லாம் பேசும்போது, மாப்பிள்ள அடி வாங்கினோமா அன்னைக்கு படத்துக்கு போய் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. எந்த பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்து அவங்க அப்பா வந்து இப்போ காலேஜில் வந்து விரட்டினாரு, அவ்வளவும். இதெல்லாம் நாளைக்கு பேசுகிறாங்கடா, எனக்கு ஒரு சரி இது ஒருத்தன் தானே ஓட்ட வாயன், நீ வாயை திறக்காதடா. அவன் எப்படி பேசாம இருப்பான்? உள்ள போனது வெளியே கொண்டு வருமா இல்லையா? அப்படியே கக்குவாங்க கிடந்து வார்த்தைகளை ஒவ்வொருத்தரும் சுத்தி நின்று பேசுறது. அதுக்கு இடையில ஒருத்தன் பொண்ணு வந்துருச்சா, அங்க பொண்ணு எப்படி இருக்கா, பொண்ணு நீ எதுக்குடா பாக்குற, விடுறா இல்லடா, சும்மா பொண்ணு கூட ஒரு 4-5 வந்துருக்கும்ல, நீ பொண்ணை பார்க்க போற, அப்படியே போய் ஊடால நிற்பாங்க. இங்கதானா, இங்கதான், நீங்க அவங்க ஃப்ரெண்டா, எவ்வளோ காலமா ஃப்ரெண்டு? உடனே அந்த பொண்ணு நான் 10 years. ஓ சின்ன வயசுலேருந்தேவா, அவ்வளோ திக்கா, நானும் அவனுக்கு அப்படித்தான் ரூட் போடுறாங்களா. இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா கல்யாணத்து அன்னைக்கு? நமக்கும் 4 பேர் பின்னாடி நின்று பெயிண்ட் அடிச்சிருக்காங்களே சார். நமக்கு எவன் மேக்கப் போடுவான், பவுடர் போடுவானா எவனாவது? கல்யாணத்தன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு மாப்பிள்ளை உட்காருங்க, உடனே காலையிலே எழுந்திரிச்சு பெயிண்ட் அடிக்கிறான். அடிச்சடிச்சு பார்த்து தோத்து போறான். சாலை மாதிரி இருக்கு கலர், ரோடு மாதிரி. ப்ளீச்சிங் பவுடர் மட்டும்தான் போடலை, எல்லாம் போட்டிருக்கான். நமக்குன்னு ஒரு அலங்காரம் பண்ணி அப்பா அம்மாலாம் வந்து மாப்பிள்ளை காலில் விழியா, காலில் விழியான உடனே அங்கே ஒரு பெருசு அப்படின்னோம், அழுகுறாராம் அப்படின்னா இருந்து என் வீட்டுக்காரமா இருந்திருக்கலாம். அவங்க பாட்டி போயிட்டா, அந்த அம்மா புண்ணியம் வச்சு சீக்கிரம் போயிருச்சு. இவர் ஒரு அழுக அழுது, விழுறா விழுறா காலில் விழுறா, தாத்தா காலில் விழுறா. ஒரு மாலை எடுத்து அப்படி கழுத்துல போடும்போது இந்த நாள் என்ன மகிழ்ச்சியான நாள் இல்லை. அப்படியே மாலையை போட்டு அந்த தாத்தா காலில் ஆசீர்வாதம் வாங்கி, ஐயா நல்லா இருக்கணும்யா, ஐயா இந்த பரம்பரையிலேயே படிச்சவன் நீதாயா, மாளுக பூரா கை நாட்டியா, எங்களையெல்லாம் கேவலமா பேசினாயா, நீ பெரிய ஆளியா, நல்ல இடம் நல்ல இடம் இதெல்லாம் பேசின அந்த நாள் மகிழ்ச்சியா இல்லையா? மகிழ்ச்சி. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கூட நின்று ஒருத்தர் அப்படியே வேர்த்தா துடைக்கிறான். எவனாவது என்னைக்காவது துடைச்சிருக்கானா நமக்கு? அவங்களாலதான் வேர்க்கும் நமக்கு. எப்போ என்ன வந்து.
ஆனா இன்னைக்கு லேசா வேர்த்தா உடனே ஒரு கட்சி பட்டு இப்படி தொடங்கிறான். உடனே இப்படி திரும்பினா என்னடா ஏதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றியா, இல்லடா கொக்கோ கோலா மாதிரி ஏதாவது சாப்பிட்றியா? அசோக் சொல்றாரு சந்தோஷம் இல்லைன்னு. அப்படி வந்து உட்கார்ந்த உடனே அந்த வேட்டியை கட்டி பேண்ட்டை போட்டு ஒரு ஓவர் கோட்டு ஏதோ ஒன்றை போட்டு ஏதோ ஒரு அந்த அலங்கார உடை உட்காந்து சர்ச்சோ கோயிலோ அல்லது கல்யாண மண்டபமோ பொண்ணு வர்றதுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்குது பாருங்க. இந்த பொண்ணு நேரம் அலங்காரம் அங்கேருந்து ஒரு புள்ள ஓடியாருது, அக்கா ரெடி ஆயிடுச்சு, அக்கா ரெடி, கேமராவை அங்கே வர சொல்லுங்க. அது நம்ம ஒரு 2 கேமரா தானே வச்சிருக்கோம், ஒரு என்ன 12 கேமரா சினிமாவா இருக்கிறான். இந்த 2 கேமராமேன் இங்கேருந்து திரு திருன்னு ஓடுவாங்க. அவங்களா ஓடுறாங்க, நம்ம மனசுல ஓடுது. அங்க என்னங்க முத முதல்ல அந்த பொண்ணு அலங்காரத்தோட அப்படி வந்து நிக்கிற காட்சி உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொன்னீங்கன்னா சோறு கிடைக்காது. அவங்க அன்னைக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து உட்காந்து நிச்சயதார்த்தத்துல இருந்து அன்னைக்கு வரைக்கும் 6 மாசமா விடாம பேசியிருப்பாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு ஒண்ணுமே தெரியாம இப்படி பார்த்துருக்கோம். பக்கத்துல இருக்கலாம் பேசுமா இருக்கு வச்சுக்கிற பின்னாடி நிறைய பேசணும். அதனால மகிழ்ச்சி இல்லைங்களா? ஐயோ எங்கிட்ட ஒரு ஆள் 8 மணிக்கு தொடங்குறேன்னாரு. ஆறு அவரா ஊர் பெரியவரா? அவர் உள்ள இருக்கார் சார். அவரை காலையில தான் பார்க்கலாம். ஏன்னா அவர் ஃபுல்லா ஏற்றி படுத்துப்பாரு. அவரை யாரும் எதுக்க முடியாது. 11 மணிக்கு வந்து ஒரு கும்பல் கூப்பிடும், இப்பதான் ரெடி ஆயிருக்கு வாங்க. நான்லாம் சில சமயம் கோவப்பட்டிருக்கிறேன், பயங்கரமா எனக்கு எரிச்சலா இருக்கும். 11 மணிக்கு பட்டிமன்றம் தொடங்கி 1 மணி 1:15 முடிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் கார்ல வரணும். பாப்பையா சார்ட்ட போய் கேட்பேன், இதெல்லாம் அவசியமானு. போப்பா போப்பா போப்பா, அந்த பாமர பயல்களை பார்த்தா தான்ப்பா தமிழ் வாழும், போப்பா போப்பா போப்பா. நீ என்ன இப்ப டிவியில பேசுறோன்னே பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்க தெரியுமா உனக்கு? ஆலமரத்தடியிலே ராத்திரியெல்லாம் படுத்துருந்துருக்கேன் நான். அந்த காலத்துலயா 1965ல ஒரு வேலுக்கு என்னைய தெரியாது. கைத்து கட்டில போட்டு ஆலமரத்தடியில படுத்து காலங்காத்தால மொத பஸ்ல போங்கன்னு சொல்லி விடுவாயா. ஆனாலும் அவனுக்குள்ள நம்ம மேல ஒரு நேசம் இருக்கு பாரு, அதை மறக்க கூடாதியா. வந்தாயா தமிழை வாழ வைக்க போறான் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி மேடைகள் நாங்க கிராமங்கள்ல பார்த்துருக்குறோம். இங்க சின்ன அவையில பேசுறது சந்தோஷம். எங்க போனாலும் தேவர் குலத்துல இருக்கிறவனு முத கேள்வி கேட்பான், அம்மா வரலீங்களா? அவங்க எல்லாம் வர முடியாதுங்க, அவங்க பெரிய பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. பெரிய பேங்க்னாங்க ரொம்ப அகலமா இருக்குமாங்க? இல்லையா, அது 24 ஹவர் ஜாப். அப்ப நீங்களும் தானுங்க பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, நான் 24 ஹவர்ஸ் வேஸ்ட்டுங்க.
அவங்க எல்லாம் வரமாட்டாங்க ஐயா, ரொம்ப சிரமம் ஐயா. நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்க. இப்படி ஒரு வயசான ஆள் சொல்லும்போது உண்மையிலேங்க உங்க குடும்பத்தினர், உங்க உறவினர் உங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களா விசாரிச்சேன்னு சொல்லுங்கன்னு சொல்றதுக்கும், யாரோ முகம் தெரியாத மனிதன் சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் அவளை விசாரிச்சேன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? தமிழ் ஒன்றுதான் இத்தனையும் ஒருங்கிணைத்திருக்கு. தமிழ் மட்டும்தான். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பேச்சாளர் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை மாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல, அதனால போப்பா வெள்ளனேன்னு சொல்றீங்களா? ஆனாலும் வர்ற வழியெல்லாம் அவங்க வந்து இங்க வரப்போகிற ஒரு பெரிய அதிகாரியை பத்தி சின்னதா சொல்லிட்டு இருந்தாங்க. அது அவங்க ஒத்துக்குவாங்களான்னு தெரியல, ஒரு வரியில சொல்லிடுறேன். என் வாழ்க்கையில ரொம்ப நெருக்கடியில நான் இருந்தப்போ சிட்டி வங்கியில எனக்கு ஒருத்தர் மென்டரா இருந்தார். அவர் மட்டும் அந்த நேரம் அந்த வாய்ப்பை எனக்கு வாங்கி தரலன்னா நான் எப்போவோ எல்லா துறைகளையும் விட்டு வெளியேறி இருந்திருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மனப்பூர்வமான ஒரு நன்றியை அவருக்கு நான் சொல்லணும் அப்படின்னாங்க. இதுதான் நேற்றைய நினைவு இல்லையா? அவர் இங்க இருக்கிறார். நிறைய பேரை நாம வழியில் தொலைத்து விடுகிறோம். இன்றைய வாழ்க்கை மிக வேகமானது. தொலைந்து போன மனிதர்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டே போகிறது. ஆனால் நினைவுகளில் அவர்கள் இன்னமும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நினைக்கிற நினைவு அவ்வளவு சுகமானது, ரம்மியமானது, மகிழ்ச்சியானது. எங்கே இருந்தாலும் மனதால் நாம் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம் பாருங்க. இதற்கு அடிப்படை காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? நேற்றைய நினைவு, நேற்றைய கனவு இல்லை, நேற்றைய நினைவு. அவரு அசோக் நல்லா பேசினார். கல்யாணத்துக்கு யாராவது சந்தோஷமா இருக்கீங்களான்னாரு. கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கமா இல்லையான்றது யோசிக்கிறோம். ஆனா கல்யாணம்ன்றது சந்தோஷமா இல்லையா? நமக்கும் ஒரு ஆள் பொண்ணு தரேன்னு ஒத்துக்கிட்டாரு. அந்த காலத்து போட்டோக்களை எடுத்து பாருங்க, மூஞ்சி சரியில்லாம முகர சரியில்லாம நம்ம நின்னப்போ நம்மளையும் நம்பி ஒரு பொண்ணு சரின்னு ஒத்துக்கிடுச்சுல்ல. அந்த பொண்ணு மட்டும் அந்த ஆளு பாரு சோனி மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்கும் ஜப்பானுக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா பட்டிமன்றத்துல ஆரம்பத்துல என்னை சோனின்னு தான் சொல்லுவாங்க. சோனியா ஒரு ஆள் கண்ணாடி போட்டு வருவார்லன்னு. அப்பவே எனக்கு நம்பிக்கை இருந்தது, நாளைய கனவு ஜப்பானுக்கு ஒரு நாள் போயிடுவோம். கல்யாணம்ன்றது சந்தோஷம் தானேங்க. 1000 சண்டை போட்டாலும் அக்கா வீட்டுக்காரர் அப்படி விரட்டிட்டு நிற்பார் சைட்ல. அவர் தான் வந்து செயின் போடணும், நம்ம வாங்கி கொடுத்த செயின் தான். மேடைக்கு பில்டப், அதுல போட்டோ எடுக்கலைன்னா திரும்ப ஆக்ஷன் ரீப்ளே பண்ணுவாரு.
அவனை விடுங்க, என்னைய நல்லா எடுங்க. அது அந்த நாள் எவ்வளவு சந்தோஷமானது. காலங்காத்தாலே நம்மளை ரெடி பண்ணி ராத்திரியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றி வந்து உட்காந்துருவாங்க. மாப்பிள்ள நாளைக்கு உன்கிட்ட பேச முடியாது. ஆமாடா நாளைக்கெல்லாம் இவன் பேச மாட்டான்டா, இன்னைக்கு தான் வா, வேற எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லையா? நம்ம மாப்பிள்ளை சொல்லுவாங்க, உங்கள் அப்பா மோசமான ஆள்டா. அது தெரியும்டா, உங்கள் அப்பாவை விட நீ மோசமான ஆள். உங்கள் அப்பாவை காரணம் காட்டியே ஒரு பைசா செலவு பண்ணாமல் இருக்க பாரு, உன்னை விட மோசமானவன் எவனும் கிடையாது. எது இருக்காடா ஒரு ரவுண்டு. சரிடா நீ செய்வேன்னு தெரியும், நாங்களே கொண்டாந்துருக்கோம். ஊத்துறா அந்த ஓரமா உட்காரு. அதுக்குன்னே கல்யாண மண்டபத்தில் இப்போ பெருசாக போர்டு வைக்கிறாங்க, லிக்கர் not to be சர்வ்டுன்னு. இவங்க வெளியே போய் ஊற்றிட்டு வந்துடுவான். ஊற்றிட்டு வந்து ஒரு ரவுண்டு உட்காந்து அவங்க பழைய கதையெல்லாம் பேசும்போது, மாப்பிள்ள அடி வாங்கினோமா அன்னைக்கு படத்துக்கு போய் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. எந்த பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்து அவங்க அப்பா வந்து இப்போ காலேஜில் வந்து விரட்டினாரு, அவ்வளவும் இதெல்லாம் நாளைக்கு பேசிடாங்கடா. எனக்கு ஒரு சரி இது ஒருத்தன் தானே ஓட்ட வாயன், நீ வாயை திறக்காதடா. அவன் எப்படி பேசாம இருப்பான்? உள்ள போனது வெளியே கொண்டு வருமா இல்லையா? அப்படியே கக்குவாங்க கிடந்து வார்த்தைகளை. ஒவ்வொருத்தரும் சுத்தி நின்று பேசுறது. அதுக்கு இடையில ஒருத்தன் பொண்ணு வந்துருச்சா, அங்க பொண்ணு எப்படி இருக்கா, பொண்ணு நீ எதுக்குடா பாக்குற, விடுறா. இல்லடா சும்மா பொண்ணு கூட ஒரு 4-5 வந்துருக்கும்ல, நீ பொண்ணை பார்க்க போற, அப்படியே போய் ஊடால நிற்பாங்க. அதான் இங்கே தானா, இங்கே தான் நீங்களா, நீங்கள் அவங்க ஃப்ரெண்டா, எவ்வளோ காலமா ஃப்ரெண்டு? உடனே அந்த பொண்ணு 10 years. ஓ சின்ன வயசுலேருந்தேவா, அவ்வளோ திக்கா, நானும் அவனுக்கு அப்படித்தான் ரூட் போடுறாங்களாம். இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா கல்யாணத்து அன்னைக்கு? நமக்கும் 4 பேர் பின்னாடி நின்று பெயிண்ட் அடிச்சிருக்காங்களே சார். நமக்கு எவன் மேக்கப் போடுவான், பவுடர் போடுவானா எவனாவது? கல்யாணத்தன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு மாப்பிள்ளை உட்காருங்க, உடனே காலையிலே எந்திரிச்சு பெயிண்ட் அடிக்கிறான். அடிச்சடிச்சு பார்த்து தோத்து போறான். சாலை மாதிரி இருக்கு தலை, ரோடு மாதிரி. ப்ளீச்சிங் பவுடர் மட்டும்தான் போடலை, எல்லாம் போட்டிருக்கான். நமக்குன்னு ஒரு அலங்காரம் பண்ணி அப்பா அம்மாலாம் வந்து மாப்பிள்ளை காலில் விழியா, காலில் விழியான உடனே அங்கே ஒரு பெருசு அப்படின்னோம், அழுகுறாராம் அப்படின்னா இருந்து என் வீட்டுக்காரமா இருந்திருக்கிறான். அவங்க பாட்டி போயிட்டா, அந்த அம்மா புண்ணியம் வச்சு சீக்கிரம் போயிடுச்சு. இவர் ஒரு அழுக அழுது, விழுறா விழுறா காலில் விழுறா, தாத்தா காலில் விழுறா. ஒரு மாலை எடுத்து அப்படி கழுத்துல போடும்போது இந்த நாள் என்ன மகிழ்ச்சியான நாள் இல்லை. அப்படியே மாலையை போட்டு அந்த தாத்தா காலில் ஆசீர்வாதம் வாங்கி, ஐயா நல்லா இருக்கணும்யா, ஐயா உன் பரம்பரையிலேயே படிச்சவன் நீதாயா, ஆளுங்க பூரா கை நாட்டியா, எங்களையெல்லாம் கேவலமா பேசினாயா, நீ பெரிய ஆளியா, நல்ல இடம் நல்ல இடம் இதெல்லாம் பேசின அந்த நாள் மகிழ்ச்சியா இல்லையா?
மகிழ்ச்சி. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கூட நின்று ஒருத்தர் அப்படின்னு வேர்த்தா துடைக்கிறான். எவனாவது என்னைக்காவது துடைச்சிருக்கானா தம்பி? அவங்களாலதான் வேர்க்கும் நமக்கு, எப்போ என்ன வருவான்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு லேசா வேர்த்தா உடனே ஒரு கத்தி பட்டு இப்படி துடைக்கிறான். இது ஒரு இப்படி திரும்பினா என்னடா என்ன ஏதாவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றியா? இல்லடா கொக்கோ கோலா மாதிரி ஏதாவது சாப்பிட்றியா? அசோக் சொல்றாரு சந்தோஷம் இல்லைன்னு. அப்படி வந்து உட்கார்ந்த உடனே அந்த வேட்டியை கட்டி பேண்ட்டை போட்டு ஒரு ஓவர் கோட்டு ஏதோ ஒன்றை போட்டு ஏதோ ஒரு அந்த அலங்கார உடை உட்காந்து சர்ச்சோ கோயிலோ அல்லது கல்யாண மண்டபமோ பொண்ணு வர்றதுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கு பாருங்க. இந்த பொண்ணு நேரம் அலங்காரம் அங்கிருந்து ஒரு புள்ள ஓடியாருது, அக்கா ரெடி ஆயிடுச்சு, அக்கா ரெடி, கேமராவை அங்க வர சொல்லுங்க. அது நம்ம ஒரு 2 கேமரா தானே வச்சிருக்கோம், ஒரு என்ன 12 கேமரா சினிமாவா எடுக்கிறான். இந்த 2 கேமராமேன் இங்கேருந்து திரு திருன்னு ஓடுவாங்க. அவங்களா ஓடுறாங்க, நம்ம மனசுல ஓடுது. அங்க என்னங்க முத முதல்ல அந்த பொண்ணு அலங்காரத்தோட அப்படி வந்து நிக்கிற காட்சி உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொன்னீங்கன்னா சோறு கிடைக்காது. அவங்க அன்னைக்கு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து உட்கார்ந்து நிச்சயதார்த்தத்துல இருந்து அன்னைக்கு வரைக்கும் 6 மாசமா விடாம பேசியிருப்பாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு ஒண்ணுமே தெரியாம இப்படி பார்த்துட்டு பக்கத்துல இருக்கலாம் பேசுமா இருக்கு வச்சுக்கிற பின்னாடி நிறைய பேசணும். அதனால் மகிழ்ச்சி இல்லைங்களா? நினைவுகள் மகிழ்ச்சியானதா? எல்லா நினைவுகளும் மகிழ்ச்சியானதுதான், சில நினைவுகளை தவிர. தவறு செய்தால் அந்த நினைவு உறுத்திக்கிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல செய்தி சொன்னார். ஒரு சிலர் எப்பவுமே நல்லது நடக்கும்போதே கெட்டது நடக்கும்னு நம்பிடுவாங்க. என்ன அது ஒரு நல்ல, அது ஒரு மனநிலை சைக்காலஜியில் அது ஒரு அப்படி ஒரு சிலர் இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போதே விமானம் விழுந்துரும் நினைக்கிறேன் நான். அடிக்கடி ஏர் ஏசியாவில் போயிருப்பாங்க நினைக்கிறேன். அப்படி ஒரு சில மனநிலை இருக்கு. ஆனாலும் முதல் முதலாக நீங்க அதை உங்க வீட்டுல, நீங்க உங்க வீட்டுக்கு வந்த ஒவ்வொன்றும் எனக்கு நல்லா நினைவு இருக்கு. மர்பி ரேடியோன்னு ஒரு ரேடியோ இருக்கும் அந்த காலத்துல. இப்படி ஒரு குழந்தை இப்படி கை வச்சுட்டு இருக்கோம். அதை எங்க அப்பா வாங்கிட்டு வந்த அந்த நாள் 1975ல அது வாங்கிட்டு வந்த நாள். எங்க ஊர்ல, எங்க வீட்டுல அப்ப கரண்ட் கிடையாது. எங்க ஊர்லயே ரேடியோ இருந்தது. வானொலி பெட்டி அந்த வச்சிருப்பாங்கல்ல பஞ்சாயத்து போர்டுல தான். அது தவிர ஒரு 2 வீட்டுல இருந்தது. மர்பி ரேடியோவை அவர் கொண்டு வந்து, அதுக்கு பேர் மர்பி மினி பாய், எனக்கு இன்னும் அது பேர் கூட ஞாபகம் இருக்கு. 4 பேட்டரி போட்டு அதை ஆன் பண்ணோம். அப்ப ராத்திரி 9:15 மணி. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் பாட்டு சொல்லி வச்ச மாதிரி போட்டாங்க அப்போ இலங்கை வானொலியில. இன்னும் சந்தோஷம். ராத்திரியெல்லாம் நான் காது கடியில வச்சு கேட்கிறேன்னு போர்வை கடியில வச்சிருந்தேன். காலையில பேட்டரி இறங்கிடுச்சு. அடுத்த நாள் நமக்கு நினைத்ததை நடத்தி எங்க அப்பா முடிச்சுட்டாரு. அடி பின்னி எடுத்துட்டாரு. அதுவும் நினைவு இருக்கு. ஆனாலும் மகிழ்ச்சி இல்லையா? முதல் முதலாக உங்க வீட்டுக்கு வந்த ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு, ஒரு அனுபவம், நல்லா சந்தோஷம் தான். முதல் குழந்தை குழந்தை பிறந்த உடனே அந்த பொண்ணு பிரசவத்துக்கு ஆகி வீட்டுக்கு போகும்போது அல்லது வளகாப்பு பண்ணி அந்த பொண்ணை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் விடும்போது, நிறைய நேரம் இல்லை, அதனால சட்டுன்னு சொல்லிடுறேன். ஆஸ்பத்திரிக்கு அனுப்பும்போது ஹலோ ஓ முடிஞ்சா சொல்லிவிடு, ஒரு மாதம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படி யாராவது சொன்னீங்களா? அம்மா பத்திரமா இருப்பியா? ஒன்றும் இல்லைடா செல்லம், சரியாயிரும், நான் வேணா கூடவே வந்துடவா? நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, போகக்கூடாது தம்பி, அவங்க தான் கூட்டு போவாங்க, நீ போகக்கூடாது அப்படியெல்லாம் நம்ம ஊரில் சில பழக்கங்கள் இருக்குது. ஆனாலும் பின்னாடி போயிடுவாங்க இவங்க. போய் அங்கே உட்காந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்த உடனே கூடவே வாசலில் குறுக்கு நெடுக்கு நடந்து உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சாதாரண அட்டெண்டர் வந்தால் கூட ஆயிடுச்சா, ஓ ஓயா, அங்கே 4 கேஸ் இருக்குது, நமக்கு தானே அது உயிர், அங்கே இருக்கிறவனுக்கு கேஸு 4 கேஸ் இருக்குது, எந்த கேஸை சொல்கிற? யோ என் மனைவியா, எந்த முப்பத்த சிவப்பா ஒரு அம்மா வந்துச்சு அந்த அம்மாவா, அது இன்னும் 4 மணி நேரம், அது என்ன இந்த கற்று கத்துது, இப்படிதானே இருந்தது. ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே அது சிசேரியனோ நார்மலோ கையில் கொண்டாந்து அப்படி கொடுக்கும்போது வாங்குறீங்களே, சந்தோஷமா இல்லைங்களா? இருந்துச்சா இல்லையா ஐயா? அந்த குழந்தைய கையில வாங்கிட்டு ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய், ஜப்பானுக்கு நான் வந்த காரணத்தை நானே அறியவில்லை, நீ வந்து ஏன் பிறந்தான்னு தெரிஞ்சு என்ன மகிழ்ச்சியா. உடனே போனேன், உடனே வந்து ஒரு போட்டோ எடுத்து அதை நெட்ல என்ன ஆப்ஸா வாட்ஸ்அப் அதுல உடனே ஊருக்கெல்லாம் அனுப்பி, தாத்தா அங்கிருந்து ஐயா அப்பா எங்க அப்பா மாதிரியே இருக்கான் ஐயா. அவன் இன்னும் அவனை சுத்தம் பண்ணி வெளியே கொண்டு வரல, அதுக்குள்ள அவர் கற்பனை எங்க அப்பா மாதிரி இருக்கான் ஐயா. இந்த நாள் மகிழ்ச்சி இல்லையா? நினைவுகள் ரொம்ப தேவையானது மனுஷனுக்கு. அதனாலதான் கோமாவுக்கு போனவங்களை என்ன சொல்லுவாங்க, நினைவு தப்பிய நிலையில் இருக்கிறார்னு தான் சொல்லுவாங்க. கனவு இல்லாத நிலை இல்லை, அது நினைவு தப்பினார் அப்படின்னா பழசெல்லாம் மறந்துருச்சுன்னா அவருக்கு கோமான அர்த்தம். இப்போ ஒபாமா வந்தாரு இந்தியாவில், அப்படி ஒரு வரவேற்பு. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறாங்க, ஏன்னா சத்தம் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஒரு 5 to 10 minutes. அவருக்கு 2 வகையான பரிசு கொடுத்தாங்க. முதல்ல மிஷேல் ஒபாமாவுக்கு 100 பட்டு சேலை கொடுத்தாங்க. யாரு சேலையே கட்ட மாட்டாங்களோ அவங்களுக்கு பனாரஸ் சேலை. ஆனால் அந்த அம்மா பரிசு சந்தோஷமா வாங்கிடுச்சு. மோடிக்கு நிறைய பரிசு கொடுத்த இவர் ஒபாமாவுக்கும் மோடி பரிசு கொடுத்தார். அதுல ஒரு முக்கியமான பரிசு என்னன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த காலத்துல அமெரிக்க ஜனாதிபதி இந்திய அரசாங்கத்துக்கு அனுப்பிய ஒரு வாழ்த்து தந்தி.
வாழ்த்து தந்தியோடைய அப்படியே போட்டோ காப்பி, அதை அப்படியே ரொம்ப அழகா ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க. அதான் அவர் பெரிய ட்ரெஷரா நினைச்சார். ஏன்னா அவர் மூதாதையர் ஒரு 60 வருஷம் முன்னாடி, அப்போ ஒபாமா பிறந்தாருன்னா கூட தெரியாது, மேபி ரொம்ப சின்ன குழந்தையா இருந்திருக்கா, அல்லது அவர் வயசு எனக்கு நினைவில்லை. அந்த காலத்துல இருந்த 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு வயர் அது, அந்த காலத்துல டெலிகிராம், அந்த காப்பி எடுத்து அதை ஒரு ட்ரெஷரா கொடுக்குறாங்க. ஆன்டிக்ஸ் அப்படின்றதே பழைய காலத்து நினைவு தானே. ஏன் ஜுவல்லரி வாங்குறவங்களாம் எதை காஸ்ட்லியா வாங்குறாங்க? ஆன்டிக் ஜுவல்லரி நீங்க மெட்ராஸுக்கு வந்து ஜிஆர்டிக்கு போங்க, ஆன்டிக்ஸ்ன்ற நகைகள் இருக்கு பூரா பயங்கரம். நம்ம ஊர்ல தான் பழசு எதுனாலும் சிதைச்சிருவோம். நம்ம ஊர்ல ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க, பழைய கட்டடம்னா உடைச்சிடுறது. பழைய தாஜ்மஹாலையே இப்போ பார்த்து பத்திரமா பார்க்க தெரியல. ஏதாவது பழைய கட்டடத்துக்கு போனா பேர் எழுதி வைக்கிறா, ராஜா. கீழே அவனுக்கு ஒரு ஹார்ட் போட்டு அவனுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ ரோஜா, உள்ள பிறந்தா அதுக்கு பேர் பூஜா. வரிசையா இதெல்லாம் எவன் கேட்டா? அமெரிக்கா மாதிரி நாடுகளை பழமையை பாதுகாக்கிறாங்க. இங்கிலாந்துக்கு போனீங்கன்னா பழமையை பாதுகாக்கிறாங்க. இந்த ட்ரெடிஷன் அப்படின்றத பாதுகாக்கிறது மாதிரி நினைவுகளையும் மனத்தில் பொத்தி பாதுகாக்கிறோம். அதுதான் நேற்றைய நினைவு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது சந்தோஷம்தான். எப்ப இருந்தாலும் நான் முதல் மேடையில பேசினது எனக்கு சந்தோஷமா இருக்குமா இல்லையா?
விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்குக் காரணமான நூல்களைக் கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர்.
கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களை கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர்.
கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களைப் படித்தவர்களுக்கும் அந்த நூல்களைப் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்குக் காரணமான நூல்களைக் கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களைப் படித்தவர்களுக்கும் அந்த நூல்களைப் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. விலங்கொடு மக்கள் லனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனை எவர் முயூவ விளக்க உரை. அறிவு விளங்குதற்குக் காரணமான நூல்களைக் கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலைக் கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் விளக்க உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களைப் படித்தவர்களுக்கும் அந்த நூல்களைப் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.